Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாங்க இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அடிபணிகிற அடிமைகள் அல்ல. அமித்ஷா இல்ல, எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு. இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கு வரை உங்க திட்டம் பலிக்காது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நேரடி சவாலை ஒன்றிய பாஜக அரசுக்கும் சரி bjp கட்சிக்கும் சரி விட்டிருக்கிறார். அமித்ஷா என்ன எத்தனை ஸ்டா வந்தாலுமே இங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க உங்களுடைய படைபலத்தை திரட்டிட்டு வாங்க, ஒரு கை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பிரதமர் மோடியுமே வந்துட்டு நிதி கேட்டா அழுகன்றாரு, நாங்க பேசுவது மக்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு பிரதமருக்குமே ஒரு பதிலடி கொடுத்திருப்பதை பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க முதலமைச்சருடைய உரையை?
இல்ல, நேற்றைக்கு எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தினுடைய வாயிலில் நின்று கொண்டு, நாங்கள் எங்களுடைய கட்சி, நாங்கள் கூட்டணி வைத்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, கூட்டணியினால் உங்களுக்கு என்ன பாதிப்பு, நீங்கள் ஏன் எங்களை பார்த்து பயப்படுகிறீர்கள் என்று கேட்டார். பயம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒருபோதும் இருந்ததே இல்லை. தேர்தல் தோல்வியை தழுவி அந்த கட்சி எதிர்கட்சி வரிசையில் கூட இருக்க முடியாத சூழலெல்லாம் 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வந்தபோது கூட திராவிட முன்னேற்ற கழகம் பதுங்கியது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து இயங்குகிற கட்சியாக எப்போதும் இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கு குரல் கொடுக்கிற கட்சியாக எப்போதும் இருந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி மேடையில் சொல்கிற ஒரு செய்திதான் இன்றைக்கு என்னுடைய நினைவுக்கு வருகிறது. திமுக என்பது பணங்காட்டு நரி, அது சலசலப்புகளுக்கு ஒருபோதும் அஞ்சாது என்று அவர் அடிக்கடி மேடையிலே குறிப்பிடுவதை நாம் கேட்டிருக்கிறோம். உண்மையிலேயே அது பணங்காட்டு நரிதான். நீங்க ஒன்றியத்தினுடைய ஆக்டோபஸ் கரங்கள் எப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை நசுக்கிட வேண்டும் என்று நினைக்கிறதோ, இந்திரா அம்மையார் கொண்டு வந்த எமர்ஜென்சியில் துவங்கி இப்போது இருக்கக்கூடிய 2G spectrum வழக்கு முடிந்ததல்லவா, அதுவரை நீங்கள் வழிநெடுக பார்த்திருந்தால் ஒன்றியத்தினுடைய நெருக்கடிகளுக்கு எந்த கட்சிகளெல்லாம் ஆட்பட்டது என்று நீங்கள் பட்டியல் போடுகிற போது ஒரு கட்சி மட்டும் ஆட்படவே இல்லை. அதை எதிர்த்து நின்று திமிரி எழுந்தது, அடங்க மறுத்தது, அத்துமீறியது ஒரு கட்சி என்று நீங்கள் அடையாளப்படுத்தினால் இந்திய துணைக்கண்டத்தில் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை தான். எமர்ஜென்சி இருக்கிற போது காமராஜரே சொன்னதுதான், கலைஞர் இங்கே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதால் தான் நாங்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க முடிகிறது என்று சொல்லி காமராஜரே சொன்னார். அந்த அளவுக்கு எமர்ஜென்சியை எதிர்த்து குரல் கொடுத்த ஒரே தலைவராக இந்திய துணைக்கண்டத்தில் கலைஞர் தான் இருந்தார். கலைஞருக்கு அந்த துணிச்சலை தந்தது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இயக்கம் தான். இன்றைக்கு அதே துணிச்சலை தான் நம்முடைய முதலமைச்சருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தந்திருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த கூட்டணி அமைந்தவுடன் ஏதோ ஒரு பெரிய வானளாவிய வெற்றியை பெற்றுவிட்டோம் என்று மமதையிலே பேசிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியல் ஞானம் என்பது கொஞ்சமாவது இருந்தால் அவர் இந்த செய்திகளை எல்லாம் இப்படி பேசியிருக்க மாட்டார். நாங்கள் கூட்டு வைத்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். நான் இந்த நேரத்தில் ஒரு செய்தியை நினைவுபடுத்த விரும்புகிறேன். வழக்குகள் குறித்தெல்லாம் சட்டப்பேரவையில் பேசிய பொழுது மரியாதைக்குரிய நிதித்துறை அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்தார். ஏறக்குறைய ஒரு மாத காலம் கூட இன்னும் நிறைவு பெறவில்லை என்று நினைக்கிறேன். நீங்கள் பல கணக்குகளை போடுகிறீர்கள், ஆனால் உங்களுடைய கணக்குகளை வேறு யாரோ போடுகிறார்கள், நீங்கள் அதிலிருந்து கொஞ்சம் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு எச்சரிக்கை மணியை சட்டப்பேரவையில் ஒலித்தார் என்றுதான் நான் பார்க்கிறேன். எதற்காக அந்த எச்சரிக்கை மணி என்று சொன்னால், அதிமுக குறித்த கவலையும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது என்பதை அந்த சட்டப்பேரவையில் அவர் வெளிப்படுத்தினார். அதை முதலமைச்சரும் ஆமோதித்தார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அப்போ கன்சர்ன் யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டா, தமிழ்நாட்டினுடைய எல்லா கட்சிகளும், அதாவது மாநில நலன் சார்ந்து இயங்குகிற கட்சிகள், குறிப்பாக திராவிடம் என்பதை பெயரில் வைத்திருக்கிற பெயரளவிலான கட்சிகள் கூட இங்கே நலிந்து விடக்கூடாது என்கிற ஏரியல் வியூன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, பரந்துபட்ட பார்வை இருக்குல்ல, அந்த பார்வை முதலமைச்சருக்கு இருக்கிறது. எனவேதான் முதலமைச்சர் அதிமுகவும் அழிந்து விடக்கூடாது என்கிற அந்த நிலையில் இருந்துதான், அதிமுக நமக்கு எதிர்துருவ அரசியலில் இருக்க வேண்டும் என்கிற அந்த நிலையில் இருந்துதான் இந்த பிரச்சனையை அணுகினார் என்றுதான் நான் அன்றைக்கும் புரிந்து கொண்டேன், இன்றைக்கும் புரிந்து கொள்கிறேன். ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் ஒருபடி மேல போயிட்டாரு. எனக்கு வந்து முதலமைச்சருடைய இந்த ஒரு வருட கால உரைகளில் என்னை மிகவும் கவர்ந்த உரைனா வரிகொடா இயக்கம் நடத்திடுவேன்னு சொன்னார்ல தர்மேந்திர பிரதானுக்கு பதிலடி கொடுக்கிற விதமாக, அதுதான் எனக்கு உண்மையிலேயே என்னுடைய இதயத்தின் அடியாழத்தில் என்னை கவர்ந்த உரையாக நான் இதுவரை முதலமைச்சருடைய உரையில் வைத்திருந்தேன். இன்றைக்கு அதையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு இன்றைக்கு எத்தனை ஷாக்கள் வந்தாலும் இங்கே எதுவுமே செய்ய முடியாது என்று ஒரு அறைகூவலை விடுத்தார்ல. நீங்க யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு நெருக்கடிகள் பல கட்சிகளுக்கு. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால், ஜார்க்கண்டினுடைய முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன், ஹேமந்த் சோரனிடமிருந்து கட்சியை பாதியாக பிரித்து கட்சியை பிளவுபடுத்த நினைக்கிற சம்பாய் சோரன் போன்ற ஆட்களை கையில் எடுத்துக்கொண்ட அந்த விதம், மம்தா பானர்ஜிக்கு கொடுக்கப்பட்ட அந்த நெருக்கடி, பீகாரில் நிதிஷ்குமாரினுடைய கட்சியை துண்டாடியது, சிராக் பஸ்வானை வைத்துக் கொண்டு நிதிஷ்குமாரை நிர்மூலமாக்கியது, இடதுசாரி இயக்கங்களே இல்லை என்று சொல்கிற நிலையை ஏறக்குறைய இந்தியாவில் உருவாக்கியது, இன்ன பிற பல கட்சிகள் மராட்டிய மாநிலத்தில் இவர்களோடு இணைந்து இருந்தாலுமே கூட ஏக்நாத் ஷிண்டேவை எதுவும் இல்லாமல் செய்தது, ஏக்நாத் ஷிண்டேவை அரியணையில் ஏற்றுவதை போல ஏற்றி கீழே போட்டு மிதித்தது, சிவசேனாவை உத்தவ் தாக்கரேவிடமிருந்து தனியாக பிரித்தது. இப்படி பல பட்டியல்களை நீங்கள் போட முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு துரும்பையாவது நகர்த்த முடிந்ததா? BP Duraisamy, KP Ramalingam போன்ற ஒன்றுக்கும் உதவாத ஆட்களை நீங்கள் கொண்டு போய் பாரதிய ஜனதா கட்சியில் வைத்துக் கொள்ள முடிந்ததே தவிர, பாரதிய ஜனதா கட்சியில் ஏதாவது ஒரு சின்ன அதிகாரத்தை அவர்களுக்கு தூக்கி கொடுக்க முடிந்ததா? சின்ன ஒரு கீறலையாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்படுத்தியதா என்று சொன்னால் இல்லவே இல்லை. நீங்க அமலாக்கத்துறையினுடைய ரெய்டு நடத்தி செந்தில் பாலாஜி மீது எவ்வளவு பெரிய அடக்குமுறைகளை எல்லாம் ஏவினீர்கள். செந்தில் பாலாஜி என்ன செய்தார்? ஏதாவது உங்களுக்கு இசைவு தெரிவித்து உங்கள் பக்கம் வந்து சேர்ந்தாரா? இல்லையே. நீங்க 5 மாவட்ட ஆட்சியர்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கையை அமலாக்கத்துறை செய்தது. நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு தான் ஏறினார்கள். நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறி இப்படியெல்லாம் ஒரு நோட்டிபிகேஷனை அனுப்பவே முடியாது, சம்மன் இஷ்யூ பண்ணதே தப்புன்னு அடிப்படையோடு தகர்த்து எறிந்தது தமிழ்நாடு அரசு. அப்போ எப்போதெல்லாம் நீங்கள் ஒன்றியத்தினுடைய ஆக்டோபஸ் கரத்தை தமிழ்நாட்டினுடைய மேலே கொண்டு வந்து வைக்கிறீர்களோ அப்போதெல்லாம் அந்த கரங்களை தகர்த்து எரிகிற சக்தியாக திராவிட முன்னேற்ற கழகம் இயங்கி இருக்கிறது.
அதையுமே முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிடுறாரு. என்னன்னா, இப்ப கூட கே.ஆர். நேரு அவர்கள் மீது ரைடு எல்லாம் விட்டாங்க, இடி ரைடு. ஒன்றிய அமைப்புகளுடைய அந்த இடி போன்ற ஏவல் துறையெல்லாம் ஏவி விடுவீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாம இல்ல, மக்களுக்கு தெரியாம இல்ல, அதற்கெல்லாம் நாங்க அஞ்ச மாட்டோம், தமிழ்நாடு எப்பயுமே உங்களிடம் இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் இருக்கும் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தினாங்க.
அதாவது தமிழ்நாடு எப்போதும் தனித்துவமாக இயங்கி இருக்கிறது என்பதைத்தான் முதலமைச்சர் அவருடைய உரையிலே குறிப்பிட்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஏன்னு சொன்னா, நான் இவ்வளவு பெரிய பட்டியலை போட்டல, இந்த பட்டியலில் எந்தெந்த கட்சியெல்லாம் ஆட்பட்டு எந்தெந்த கட்சியெல்லாம் நெருக்கடிகளை சந்தித்ததோ அந்த நெருக்கடிகளை கூட திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏற்படுத்த முடியலையே. ஒரு சின்ன நெருக்கடியை கூட தர முடியாத நிலையைத்தானே திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே பாதுகாப்பாக வைத்திருந்தது. நீங்க கட்சியை பாதுகாப்பது மட்டுமல்ல, அந்த கட்சியை வைத்துக் கொண்டு இந்த மாநில நலனை பாதுகாத்திருக்கிறதுன்னு சொன்னா அந்த துணிச்சல் முதலமைச்சருக்கு இருக்கிற காரணத்தால் தான் முதலமைச்சர் இன்றைக்கு அப்படி பேசி இருக்கிறார் என்றுதான் நான் பார்த்துக் கொள்கிறேன். அதாவது நீ வந்து என்னதான் இங்க வந்து ஒரு நாடகத்தை நடத்தினாலும், என்னதான் உன்னுடைய அதிகாரங்களை பயன்படுத்தி இங்கே வந்து அதிமுகவை மண்டியிட செய்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கெல்லாம் ஒருபோதும் அஞ்சாது என்பதற்கு லெப்ட் ஹேண்ட் டீலிங்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, இடது கையால் தள்ளி விடுவதுன்னு. இன்னைக்கு ஒரே பேச்சின் மூலமாக பாஜக அதிமுகவினுடைய எல்லா வியூகங்களையும் இடது கையால் தள்ளி விட்டிருக்கிறார் முதலமைச்சர் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
தமிழ்நாடு அரசு இப்படி கொதிப்பான நிலையில் இருக்கும்போது ஆளுநர் ரவி அவர்கள் திடீரென நேற்றைக்கு டெல்லிக்கு கிளம்பி போயிருக்கிறார். 3 நாள் பயணம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க சட்ட ஆலோசகர்களோடு ஆலோசனை செய்து வருகிறார். இந்த தீர்ப்புக்கு எதிராக அல்லது தீர்ப்பை மாற்றக்கூடிய வேளைகளில் bjp ஈடுபட போகிறதா? அதற்காக தான் ஆளுநர் அவர்கள் டெல்லிக்கு போயிருக்கிறாரா? எல்லோருமே ஏன் ஆளுநர் ரவி அவர்கள் ராஜினாமா பண்ணல அப்படின்னு சொல்லி கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில டெல்லியிலிருந்தே அவருடைய ராஜினாமா செய்தி வருமா, அல்லது அவர் எதற்காக டெல்லி பயணம் போயிருக்கிறார்? எப்படி பாக்குறீங்க அவருடைய டெல்லி பயணத்தை?
இல்ல, தன்னுடைய பதவியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நோக்கம் ரவிக்கு இருந்தாலுமே கூட தனக்கு இருந்த பற்களை எல்லாம் பிடுங்கி விட்டது திமுக அரசு என்கிற கவலை அவருக்கு இருக்கிறது. முதலில் உனக்கு பல்லே இல்லை, நீ ஒரு பல்லில்லாத பாம்பு என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு. அண்ணா அன்றைக்கு சொன்னார் அல்லவா, ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லை என்று. ஏன் தேவையில்லை என்று சொன்னார்? அந்த தேவை இருந்தால் அதை தேவையில்லை என்று சொல்கிற இடத்துக்கு ஒரு தலைவர் வந்திருப்பாரா? நிச்சயமாக இல்லை. எதிர்ப்புகள் ஆயிரம் இருக்கும் சார். எதிர்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு இயக்கத்தினுடைய நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர எதிரியே இல்லாமல் போய்விட வேண்டும் என்று கருதுகிற இயக்கம் நிலை பெறவே நிலை பெறாது. பல இயக்கங்களை நான் பட்டியல் போட முடியும். ஆனா திமுக அந்த எதிர்ப்புகளை எல்லாம் சந்தித்திருக்கிற இயக்கம் தானே. ஏன் திமுக குறிப்பா ஆளுநர் வேணான்னு சொன்னுச்சுன்னா, ஆளுநர் என்பது தேவையற்ற ஒன்றாக இங்கே இருக்கிறது. ஒரு தொங்கு சதை போல இங்கே இருக்கிறது. அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. எந்த நோக்கத்துக்காக ஆளுநர்கள் நியமிக்கப்படுகிறார்களோ அந்த நோக்கத்துக்கு மாறாக ஆளுநர்கள் செயல்படுகிற காட்சிகளை இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கு பார்த்திருக்கோம். கேரளாவுல என்ன நடந்தது, தெலுங்கானா மாநிலத்துல என்ன நடந்தது, டெல்லியில என்ன நடந்தது, ஏன் பாண்டிச்சேரியில கிரண்பேடி என்ன செய்தாங்க, இதையெல்லாம் நாம பார்த்தோம். ஒரு சைமன்டேனியஸா பேரலல் கவர்னரன்ஸா ரன் பண்றதுக்கு ஏதோ அதிகாரம் இருப்பதை போல இவர்கள் இல்லாத அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு இயங்கினார்கள். அதற்கு ஒரு சாவு மணி அடித்திருக்கிற தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தின் மூலமாக பெற்று வந்தார். இப்ப சட்ட ரீதியாக நீங்கள் போராடுங்கள், எங்களுக்கு இருக்கிற தார்மீக உரிமை உங்களுக்கும் இருப்பதாகத்தான் சட்டத்தின்படி கருத வேண்டும். ஏன்னா ஜனநாயக நாட்டுல எனக்கு என்ன இருக்கோ அதே உரிமை ரவிக்கும் இருக்கிறது, ரவிக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை திமுகவினுடைய தலைவருக்கும் முதலமைச்சருக்கும் இருக்கிறது. அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். 2 நீதிபதிகள் அமர்வுல தீர்ப்பு. இப்ப நீங்க இதை மேல்முறையீட்டுக்கு போக முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக போக முடியும். 5 நீதிபதிகள் அமர்வுக்கு போங்க. ஆனா jagdeep dhankar என்ன செய்யறாருன்னா, இங்க நீங்க ஜெகதீப் தன்கரினுடைய குரலை, ரவி டெல்லிக்கு ஓடி இருப்பதை, பாஜக பதட்டம் அடைந்திருப்பதை எல்லாவற்றையும் ஒரே வட்டத்துக்குள் நிறுத்தி பார்க்கிற போது இந்த தீர்ப்பை விமர்சிக்கிற இடத்துக்கு jagdeep dhankar வந்திருக்கிறார். நான் விமர்சிக்கலாம் சார், நான் ஒரு சாதாரண மனிதன், நான் விமர்சிப்பதில் ஐயப்பாடு இல்லை, நான் விமர்சித்தால் நான் எளிய மனிதன் என்கிற முறையில் கடந்து விடலாம். ஆனா கான்ஸ்டிடியூஷன் ரைட்ஸ் என்று சொல்லப்படுகிற உச்சபட்ச அதிகாரத்தை கையில் வைத்திருப்பதாக காட்டப்படுகிற குடியரசுத் தலைவருக்கு அடுத்த நிலையில் இருக்கிற இந்த நாட்டினுடைய ஃபர்ஸ்ட் மேன் நீங்க யாரை அடையாளப்படுத்துறீங்க? முதல் குடிமகன் என்று யாரை நீங்க அடையாளப்படுத்துறீங்க? இல்லை குடிமகள் என்று கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாமே, யாரை அடையாளப்படுத்துறீங்க? பிரசிடென்ட் அடையாளப்படுத்துறீங்க. அப்ப அடுத்த பொசிஷன்ல யார் இருக்கா? துணை குடியரசுத் தலைவர் இருக்கார். அந்த துணை குடியரசுத் தலைவர் என்ன சொல்றாரு? உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் எல்லாம் ரொம்ப யோகியமா அப்படின்னு கேக்குறாரு. நீங்க இதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த நாட்டினுடைய உச்சபட்ச கடைசி நம்பிக்கை என்று சொன்னால் அது உச்சநீதிமன்றத்தினுடைய வாயில் படிகள் தான். நீதிமன்றமே ஏன் சார் ஜுடிஷியரியில இப்படி ஒரு வாய்ப்புகள் இருக்கு? மாவட்ட அமர்வு நீதிமன்றங்கள், மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துல உங்களுக்கு தீர்ப்பு வந்தது, அதை நீங்க எதிர்த்து போராடணும்னு சொன்னா அதுக்கு அடுத்த கட்டமாக உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை உயர் நீதிமன்றம், அதற்கடுத்து உயர் நீதிமன்றத்திலேயே 2 நீதிபதிகள் அமர்வு, 3 நீதிபதிகள் அமர்வு, உச்சபட்சமாக உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வு, அதற்கு அடுத்த கட்டமாக உச்ச நீதிமன்றம். இப்படி பல்வேறு படிநிலைகளை ஜுடிஷியரியில ஏன் வச்சாங்க? சட்டம் ஒண்ணுதானே சார், ஒரே பீனல் கோடு தானே சார், ஒரே லா தானே சார். அது எப்படி சார் மாவட்ட கோர்ட்ல கொடுக்குற தீர்ப்பை நீங்க வந்து ஹைகோர்ட்ல மாத்தி கொடுக்க முடியும்? ஹைகோர்ட்ல கொடுக்குற தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்துல சுப்ரீம் கோர்ட்ல எப்படி சார் மாத்தி கொடுக்க முடியும்னா, அதுதான் இந்த நீதித்துறையினுடைய படிநிலைகள். நீதித்துறையை பொறுத்தவரையில சட்டத்துல என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு, இப்ப கான்ஸ்டிடியூஷன் ரைட்ஸ்ல ஆஸ் சூன் அஸ் பாசிபிள்ங்கிற ஒரு வரியை வச்சுக்கிட்டு இங்க ஆளுநர் விளையாடிக்கிட்டு இருந்தார்ல, இந்த ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் எவ்வளவு நாள் அப்படிங்கிறத நாம ஏற்கனவே opinion tamil வாயிலாகவே பேசியிருக்கோம். உங்களுக்கு ஒரு மாத காலம் ஆஸ் சூன் அஸ் பாசிபிள், எனக்கு ஒரு வார காலம் ஆஸ் சூன் அஸ் பாசிபிள். அப்போ இப்படியெல்லாம் விளையாட முடியும் என்று சொன்னா சட்டம் எல்லோருக்கும் எல்லா உரிமைகளையும் வழங்கி இருக்கிறது. அதன்படி நீங்க நில்லுங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வீடுகள்ல நீங்க வந்து பணத்தை கைப்பற்றலையா? அப்ப நீதிபதிகள் எல்லாம் என்ன ரொம்ப யோகிய சிகாமணிகளா அப்படின்னு இவர் வந்து கேட்கிறாருல. இது ஒட்டுமொத்த நீதித்துறையை அவமானப்படுத்துகிற வேலை. இதை யார் செய்யறா? இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர் செய்யறாரு. எவ்வளவு பதவி வெறியும் தான் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கமும் இருந்தா நீங்க இந்தியா என்கிற கட்டமைப்பையே காலில் போட்டு சிதைப்பீங்க. நீதித்துறை தான் சார் கடைசி நம்பிக்கை. நீதித்துறையின் மீது நம்பிக்கையை நானே இழக்கக்கூடாதுன்னு நினைக்க போது இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் நம்பிக்கை இழந்ததை போல பேசுவது என்பது நாட்டு மக்களிடத்துல நீதித்துறையினுடைய மாண்பை குறைக்காதா? இப்படி ஒரு வேலையை செய்யலாமா? இப்ப டெல்லிக்கு ஓடி இருக்கிறார் ரவி. ஏற்கனவே நீங்க jagdeep dhankar பேசிய விஷயங்களையும் பாருங்க, இப்ப டெல்லிக்கு ரவி போயிருக்கிற செய்திகளையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. இப்ப நீங்க வந்து நீதிமன்றத்தை சேலஞ்ச் பண்றதுக்காக ஒரு ஏற்பாட்டுக்கு தயாராகி இருக்கிறீங்க. சேலஞ்ச் பண்ண முடியுமா? நேற்றிலிருந்து எதிர்ப்பு குரல்கள் பதிவு செய்யப்படுகிறது. ஜனநாயக விழுமியங்களை தாங்கி இருக்கக்கூடிய அறநெறி சார்ந்து இயங்குகிற வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு குரலை பதிவு செய்யறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, துணை குடியரசுத் தலைவருக்கு கண்டெம்ப்ட் ஆஃப் the court போடணும். இப்ப அந்த கட்டத்துக்கு வர வேண்டிய நிலை வந்துருச்சு. சட்டத்துல இடம் இருக்கான்னா சட்ட வல்லுநர்கள் சேர்ந்து ஆய்வு செய்து அதற்கு ஒரு முடிவு வரணும். ஏன்னா நீதிபதிகள் மீதே ஒரு பெரிய களங்கத்தை சுமத்துறாரு. நீதிபதிகள் வந்து பரிசுத்தவான்கள் இல்லை சார். நான் வந்து நிறைய விஷயங்களை கோடிட்டு காட்டி உதாரணங்களை சொல்ல முடியும். ஆனாலும் நீங்க நீதிபதிகள் மீது கல்லெறிகிற போது கவனமாக கல்லெறியணும். ஏன் அப்படின்னு சொன்னா, நீதிபதிகள் என்பவர்கள் இண்டிவிஜுவல் ஸ்ட்ரக்சர் இல்லை. அவங்க ஸ்ட்ரக்சர் என்பது ஒரு இன்ஸ்டிடியூஷன், நீதித்துறை சார்ந்தது. நீங்க நீதிபதிகள் மீது வீசுகிற கல் நீதித்துறையின் மீது வீசுகிற கல்லாகத்தான் பார்க்க வேண்டும். அப்போ இந்த வேலையை நானே கவனமாக செய்யற போது துணை குடியரசுத் தலைவர் இவ்வளவு இலகுவாக செய்திருக்கிறாரு, அப்ப இது கண்டெம்ப்ட் ஆஃப் the கோர்ட்ல வராதா? ஏன் துணை குடியரசுத் தலைவர் மீது வழக்கு தொடுக்க முடியாதா? அவருக்கு கண்டெம்ப்ட் ஆஃப் the நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்று நோட்டீஸ் அனுப்ப முடியாதா? அந்த வேலையை இப்ப செய்வதற்கு சட்ட வல்லுநர்கள் ஒரு ஆய்வை மேற்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர வேண்டும். மூத்த வழக்கறிஞர்கள் அதை செய்வார்கள். ஒரு கொந்தளிப்பான மனநிலையை உருவாக்கி விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ரவிக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? ரவிக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ரவி இப்ப டெல்லிக்கு போயிருப்பது தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் மீண்டும் பெறப்படும் என்று அவர் நினைக்கிறாரு. அவர் ஒரு விஷயத்தை மறந்துறாரு. அவர் என்ன உண்மையிலேயே ஐபிஎஸ் படிச்சாரா இல்ல டூப்ளிகேட் சர்டிபிகேட் எதுவும் வாங்கிட்டு வந்துட்டாரான்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. உங்களுக்கு அதிகாரமே இல்லைன்னு தொடக்கத்திலிருந்து சொல்றோம். அதைத்தான் நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு. இப்ப புதிதா உங்களுக்கு அதிகாரம் வந்துட்டதாக உச்சநீதிமன்றத்தினுடைய மேல்முறையீட்டில் உங்களுக்கு ஏதாவது சொல்லிவிடுவார்களா என்ன? அப்படியெல்லாம் என்றும் இல்லை. வேண்டும் என்று சொன்னால் இதை கொஞ்சம் மெருகேற்றி உங்களுக்கு சில அதிகாரம் இருப்பதை போல ஒரு சூழலை உருவாக்குவார்களே தவிர உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதைத்தான் மேல்முறையீட்டிலும் உறுதி செய்வார்கள். அதிகாரம் இருப்பதை போல ஒரு சூழலை உருவாக்கினா திமுக சும்மா விட்டுருமா? திமுக என்ன செய்யும்? அதை உடைக்கிற வேலையை செய்யும். அதிகாரம் இருப்பதை போல ஒரு தீர்ப்பை நீங்க தர்றீங்க, இந்த தீர்ப்பு செல்லுபடி ஆகாது, இப்படி ஒரு அதிகாரம் உண்மையிலேயே கான்ஸ்டிடியூஷனல் ரைட்ஸ்ல இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா எக்கச்சக்கமா மாட்டிக்குவார் ரவி. இப்ப ரவி நீதிமன்றத்துக்கு போறது சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற வேலைன்னு தான் நான் பாக்குறேன்.
இன்னொரு பக்கம் இன்னொரு செய்தியுமே வருது. நீதிமன்றத்திற்கு ரிவ்யூ பெட்டிஷனோ அல்லது மேல்முறையீடோ போடுவதற்கு பதிலாக எப்படி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய தேர்வு அந்த குழுவுல இருந்து நீக்கினாங்களோ ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்து, அதே மாதிரி நாடாளுமன்றத்தை கூட்டி ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்து திரௌபதி முர்மு அவர்களுக்கும் ஆளுநருக்கும் ஒரு சிறப்பு அதிகாரத்தை கொடுத்துடலாம், இந்த தீர்ப்பை நீர்த்து போக வச்சிடலாம், ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள்ல பேசப்படுது. மீடியாக்கள்லயுமே அது வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஒருவேளை இப்படியான அவசர சட்டத்தை நோக்கி சென்று அதை எப்படி பார்க்குறீங்க?
தொடர்ந்து நீதிமன்றத்தில் அடி வாங்குகிற வேலையை இந்த அரசு செய்யும். நீங்க வக்பு சீர்திருத்த மசோதாவை எடுத்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகங்களுக்கு எதிரான நடவடிக்கையா தான் அதை பார்க்கணும். மைனாரிட்டி கம்யூனிட்டி, மத சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு சட்டம் என்றுதான் நீங்க பார்க்கணும். அந்த சட்டத்தையே இந்த நாடு முழுவதும் ஒரு எதிர்ப்புக்கு இடையில் தான் நிறைவேற்றினார்கள். ஒரே இரவில் அங்கீகாரம் அளித்து தந்தார். என்ன நடந்தது? உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சுட்டாங்களே. உச்சநீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கிறாங்க? நிறுத்தி வச்சுட்டாங்க. இப்ப நீங்க மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரம், நீங்க அரசியல் அமைப்பு சாசனத்தையே புரிந்து கொள்ளாமல் தான் இந்த விஷயத்தில் பாஜக நகருகிறது என்று நான் சொல்வேன். இல்லைன்னா இன்னொரு படி மேல போய் சொல்லணும்னா, அரசியலமைப்பு சாசன சட்டத்தை காலில் போட்டு மிதித்து விட்டு பாஜக நகருது. ஏன்னு சொன்னா, India is a federation, India என்பது ஒரு கூட்டமைப்பு என்றுதான் அம்பேத்கர் அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய முகப்புரையிலேயே சொல்கிறார். இந்தியா என்பது ஒரு நாடு என்று சொல்லவில்லை, இந்தியா என்பது ஒரு ஃபெடரேஷன் என்கிறார். அப்ப ஃபெடரேஷன் மீன்ஸ் என்ன அப்படின்னு சொன்னா, பல மாநிலங்களினுடைய கூட்டு தொகுப்பு தான் இந்தியா. அப்ப இங்க அதிகாரங்கள் மாநிலங்களுக்கு தான், ஒன்றியத்துக்கு இல்லை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபெடரேஷன் என்கிற போது கூட்டமைப்புக்குள் யாரெல்லாம் அங்கம் வகிக்கிறார்களோ அவர்களினுடைய தொகுப்பு தான். அந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள் யாருன்னு கேட்டா மாநிலங்களினுடைய அரசுகள் தான். அப்ப இந்த மாநில அரசுக்கே அதிகாரம் இல்லை, ஆளுநருக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சொன்னா எதற்காக தேர்தல், எதற்காக முதலமைச்சர், எதற்காக சட்டமன்ற உறுப்பினர், எதற்காக சட்டப்பேரவை? வெறுமனே நீங்கள் கிண்டியில் உட்கார்ந்து கொண்டு ஆளுநர் மாளிகையிலிருந்தே இந்த நாட்டை வழிநடத்தி விடலாமே. தேர்தல் என்பது கண் துடைப்பா? தேர்தல் என்பது நாடகமா? இது வந்து இந்தியாவினுடைய அடிப்படை மக்களாட்சி தத்துவத்தையே சிதைக்கிற ஒரு நடவடிக்கையாக மாறும்னு நீதிமன்றத்துல போய் முறையிட மாட்டாங்களா திமுக? திமுகவை விட்டுருங்க சார், எத்தனை அரசியல் கட்சிகள் போய் முறையிட மாட்டாங்களா? முறையிட்டா நிலைமை என்னவாக மாறும்? அப்ப எதுக்கு பிரதமருங்கிற கேள்வி இருக்குல்ல. குடியரசுத் தலைவருக்கு சிறப்பு அதிகாரம், சரி, குடியரசுத் தலைவருக்கு சிறப்பு அதிகாரம் கொடுங்க. அப்புறம் ஏன் சார் பிரதமர்? அப்புறம் ஏன் சார் இவ்வளவு செலவு பண்ணி நீங்க வந்து நாடாளுமன்றத்துக்கு புதிய கட்டணம் கட்டினீங்க? ராஷ்டிரபதி பவனோட முடிச்சுக்கலாமே சார். எல்லாத்தையும் நீங்க பிரசிடென்ட் ரூல்ல கொண்டு வந்துருங்க. பிரசிடென்டே ரூல் பண்ணிட்டு போகட்டும். எதுக்கு பிரதமர், எதுக்கு அமித்ஷா, எதுக்கு எம்பி, எதுக்கு பாராளுமன்றம், எதற்கு இது இவ்வளவு செலவுகள் தேவையில்லையே. அப்போ இந்த பிரச்சனையும் நான் மீண்டும் சொல்கிறேன், இதே அடிப்படையில் இவர்கள் நகருவார்கள், புதிதாக சட்டம் இயற்றுவார்கள் என்று சொன்னால் இது அவர்களுக்கும் எதிரான சூழலை ஒன்று உருவாக்கும். இதே திரௌபதி முர்மு வாழ்நாளெல்லாம் தொடர்ந்துருவாங்களா? இதே பாஜக அரசு வாழ்நாளெல்லாம் தொடர்ந்துருமா? நீங்க வீழவே மாட்டீங்களா? உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை நீங்க இழக்கவே மாட்டீங்களா? இழந்தீங்கன்னா நாளைக்கு காங்கிரஸ் அல்லாத வேறு மாநிலங்களினுடைய கூட்டணி வந்து அதிகாரத்தில் அமர்கிற போது உச்சபட்ச அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குன்னா குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிற இடத்துக்கு யார் இருக்கிறார்களோ அவர்களினுடைய குடியரசுத் தலைவராக அல்லவா மாறி போவாங்க. கடந்த காலத்துல அப்படித்தானே சார் நடந்தது, இப்போதும் அப்படித்தானே நடந்து கொண்டிருக்கு. அப்போ நீங்க என்ன செய்வீங்க? உங்களுடைய கட்சியே இல்லாமல் போகுமே.
ஓட்டு கேட்டு ஓட்டு வாங்கி தேர்தலில் வெற்றி பெற்றாதான் நீங்க பிரதமர், தேர்தலில் வெற்றி பெற்றாதான் பாஜக ஆளுங்கட்சி. ஆனா பாஜகவுக்கே இல்லாத அதிகாரம், modi க்கே இல்லாத அதிகாரம் திரௌபதி முர்மு அம்மையாருக்கு இருக்கும்னா அது எவ்வளவு பெரிய நகைமுரணாக இருக்கும். அப்ப அந்த வேலையை சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிற வேலையை modi யும் செய்வாரா? எனக்கு தெரிய அப்படி ஒரு சட்டத்தை நிறைவேற்ற மாட்டார்கள். ஆனால் நிறைவேற்றுவதற்கு அவர்களுக்கு ஆலோசனை தரப்படும் என்று சொன்னால் அதை விட ஒரு மோசமான முடிவு பாரதிய ஜனதா கட்சிக்கு வேறு எதுவும் இருக்காது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்போ நீட் தேர்வை வந்து உச்சநீதிமன்றம் தான் உறுதிப்படுத்தினாங்க. அதே போல இவிஎம் வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டபோது இவிஎம் தடை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே உச்சநீதிமன்றம் தான் உறுதிப்படுத்துனாங்க. அந்த தீர்ப்பை எல்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல bjp வரவேற்றாங்க. இவிஎம் எல்லாம் தடை செய்ய முடியாதுன்னு சொன்ன உடனே பொதுக்கூட்டத்தில் பேசக்கூடிய modi அவர்கள் இது எதிர்கட்சிகளோட முகத்தில் விழப்பட்ட அறை அப்படின்லாம் சொன்னார். இப்போ அவர்களுக்கு எதிராக இப்ப ஆளுநருடைய பதவி அதிகாரத்தை குறைச்சதா இருக்கட்டும், அதே போல முர்மு அவர்களுக்கு வந்து காலக்கெடு விதிச்சதா இருக்கட்டும், இப்ப வக்பு வாரிய சட்டத்தையுமே வந்து தடை பண்ணதா இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியா அவருடைய ஏற்படுத்தக்கூடிய அவங்க பயன்படுத்தக்கூடிய சட்டத்தை எல்லாம் உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பும் போது அதை அவங்க நெருக்கடியா உணர்றாங்க. அதனால ஏற்பட்ட பதற்றம் தான் இது. உச்சநீதிமன்றத்துக்கு அடுத்து இது போன்று செய்யக்கூடாது என்ற ஒரு அழுத்தமாக இதை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா சமூக வலைதளத்தை ஃபுல்லா பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா அப்படின்றது பதிலாக சரியா கோர்ட் ஆஃப் இந்தியா அப்படின்ற வார்த்தைகள்லாம் bjp-யினர் வெளிப்படையாகவே எழுதுவதை பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க?
ஷரியா என்றால் அரேபிய சட்டம், அரேபியர்கள் பயன்படுத்தியது, முகமதியர்கள் பயன்படுத்தியது சரியா சட்டம் இல்லையா? நீங்க முகமதியர்கள் பயன்படுத்திய அரபு மொழி இருக்குல்ல, அந்த அரபு மொழியிலிருந்து வந்ததுதான் வக்கீல் என்கிற வார்த்தையை. புரிஞ்சுதா உங்களுக்கு? வக்காலத்து என்கிற அந்த சொல் அரபு மொழியிலிருந்து வந்ததுதான், அது வந்து வேறு மொழிகளில் வந்தது கிடையாது. அப்போ நீங்க சரியா கோர்ட்டுன்னு சொன்னீங்க, அதுல நான் உடன்பாடு இல்லை. ஆனா அதிலிருந்து மருவியது என்பதற்காக இந்த செய்திகளை எல்லாம் சொல்றேன். நீங்க வந்து சட்டத்துக்கு உட்பட்டு சில தவறுகளை செய்கிற போது சட்டத்தினுடைய ஓட்டைகளின் வழியாக நீங்கள் நழுவுவதற்கு முயற்சி செய்றீங்க. அப்போ நீதிமன்றத்தில் அதற்குரிய வாதங்களை நீங்கள் முன்வைத்து அதிலிருந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெறுறீங்க. இப்போ சட்டத்துக்கு புறம்பாக சட்டங்களை இயற்றுகிற வேலையை நீங்க செய்றீங்க. எதிர்கட்சிகள் 1/3 மெஜாரிட்டி சார், 1/3 மெஜாரிட்டி நாடாளுமன்றத்தில் அமளியாகுது. நாடாளுமன்றத்தை நடத்த விடாம தடுத்து நிறுத்துறாங்க. நாடாளுமன்றத்துல மசோதாவை நிறைவேற்ற முடியல. ஜேபிசிக்கு போகுது. ஜேபிசியினுடைய காதுகள் நாடு முழுமைக்கும் திறந்து வைக்கப்படுது, கேட்கப்படுகிற கருத்துக்கள் மூடப்படுது. புரியுதா உங்களுக்கு? அப்போ இது ஜேபிசி என்ன நோக்கத்துக்காக வடிவமைக்கப்பட்டதோ ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, பாராளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழுவினுடைய நோக்கத்தையே அதை சிதைக்கிற வேலையை அது செய்யுது. அப்போ இதெல்லாம் நீதிமன்றம் உள்வாங்குறாங்க. இங்க இருந்து ஆ ராசா சொல்றாரு, நாங்க என்னென்னலாம் திருத்தங்கள் சொன்னோமோ அந்த திருத்தங்களை எல்லாம் முழுவதுமாக புறக்கணித்து விட்டு அவர்களுக்கு தேவையான 14 திருத்தங்களை மட்டும் செய்து கொண்டாருன்னு சொல்றாரு. இப்ப இதை தானே நீதிமன்றத்துல போய் முன்வைக்கிறோம். அப்ப சட்டத்தின்படி நீங்கள் நடந்திருந்தால், சட்டத்துக்கு ஒத்து செய்து நீங்கள் ஓரளவுக்கு நடந்திருந்தா உங்களுக்கு இந்த நெருக்கடி வந்திருக்காது. நீங்க முழுக்க முழுக்க சட்டத்துக்கு புறம்பான வேலையை நீங்க செய்தீங்க. எனவே சட்டத்தின்படி தீர்ப்பளித்தார்கள் நீதிபதிகள். இப்ப நீங்க குயோமுயோன்னு கத்துறீங்க. இதுல என்னன்னா, இப்ப நீதிபதிகள் நெருக்கடி கொடுக்கிறார்கள், அதன் மூலமாக ஒரு பதற்றம் பாஜகவில் வந்துருச்சுங்கிறது மட்டுமல்ல, பாஜக செய்திருக்கிற அனைத்து சட்டவிரோத செயல்களும் நீதிமன்றத்தினுடைய கடிவாளங்களுக்கு உட்பட்டதாக மாறிவிட்டது. எனவே இனிமேல் இவர்களால் நீதிமன்றத்திலிருந்து தப்பிக்க முடியாது. இனிமேல் நீதிமன்றத்தில் இவர்களால் ஒரு சாதகமான தீர்ப்பை பெற முடியாது. அப்படியே பெற்றாலும் அது நிலை பெறாது, தற்காலிகமாக பெறலாம். ஏன்னா சந்திரா சுட்டு மாதிரி ரெண்டு நீதிபதிகள் இருக்கத்தானே செய்வாங்க. அப்ப அவர்களுக்கு ஏதுவான சில தீர்ப்புகளை தரத்தானே செய்வாங்க. இங்க ஒரு நீதிபதி இருந்தார், பேரெல்லாம் சொல்ல விரும்பல நான். பல தீர்ப்புகளை மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளையில் இருந்து கொடுத்தார். அப்படிப்பட்ட நீதிபதிகளும் இருக்கத்தானே செய்யறாங்க. அதெல்லாம் தற்காலிக தீர்வாக அமையுமே தவிர நிரந்தர தீர்வாக அமையாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான சூழல், குறிப்பாக ஒன்றிய அரசுக்கு ஒரு நெருக்கடியான சூழல். இந்த சூழலிலிருந்து நீங்கள் தவறுகளிலிருந்து தான் மனிதன் பாடம் படிக்கணும், தவறுகளிலிருந்து தான் மனிதன் தன்னை திருத்திக் கொள்ளணும். அப்போதும் திருத்திக் கொள்ளாமல் நான் இப்படியே இருப்பேன் என்று சொன்னால் இது இன்னும் கூடுதலான பிரச்சனைகளை ஒன்றிய அரசுக்கு உருவாக்கும். மொத்தத்துல ஒன்றிய அரசு கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக நடக்கிறாங்கன்ற ஒரு சூழல் வந்துட்டா அதன் பிறகு ஒன்றிய அரசு இனி தேவையா என்கிற முழக்கம் எழுந்ததற்கு பிறகு நீதிமன்றம் அதிரடி முடிவுகள் எடுக்குது அப்படின்னு சொன்னா, சட்டத்தின்படி அதிரடி முடிவுகள் வருதுன்னு சொன்னா modi என்ன செஞ்சிட முடியும்? எத்தனை நாளைக்கு கொண்டு போய் நடத்திட முடியும்? எனவே இனிமேலாவது பாடம் படித்துக் கொள்வதுதான் ஒன்றிய அரசுக்கு சரியான அணுகுமுறையாக இருக்கும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.